அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் அபத்துவ களஞ்சியத்தினுடைய செவ்வாய் சுபத்துவமாகி பத்தாம் இடத்துல தொடர்பு கொண்டால் மட்டுமே, சந்திரனுக்கோ லக்னத்துக்கோ பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொண்டால் மட்டுமே ஒருவர் மருத்துவராக முடியும். முதலில் பாபத்துவம், பிறகு சுபத்துவம். சுப கிரகங்களும் பாப கிரகங்களும் ஒரு கிரகத்தை பார்த்தால் முதலில் பாபத்துவம் செயல்படும், பிறகு சுபத்துவம் செயல்படும் என்றெல்லாம் அள்ளி விட்டு கொண்டிருக்கக்கூடிய அபத்துவ பரமார்த்த குருஜியுடைய கருத்துக்கள் இந்த ஜாதகத்தில் எப்படி வேலை செய்யாமல் இருக்கிறது என்பதற்கான உதாரண ஜாதகத்தோடு நாம் இந்த வீடியோவை பார்க்கவிருக்கிறோம். முதல் முறையாக என்னுடைய சேனலை பார்க்கக்கூடியவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஜாதகம் ஸ்க்ரீனில் இப்போ வருது. அவங்க புனர்பூச நட்சத்திரம், மிதுன ராசி, கடக லக்னத்தில் பிறந்திருக்காங்க. இந்த செவ்வாய் லக்னாதிபதியோடு, அதாவது வளர்புறை சந்திரனோடு சேர்ந்திருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, கேதுவோடு சேர்ந்திருக்கிறார். இது வந்து சே செவ்வாயோடு கேது சேர்ந்திருந்தால் சூட்சும வலு என்று சொல்வார். ஸோ அதோடு சந்திரன் இணைந்திருக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் செவ்வாய்க்கு வீடு கொடுத்த அந்த புதன் நீசமாகி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த பெண்மணிக்கு செவ்வாய் சுபத்துவமாக இருக்கிறது, அப்படியே வச்சுக்குவோம். ஆனால் ராசிக்கோ லக்னத்துக்கோ பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளவில்லை. அது முக்கியமான பாயிண்ட்டு. ஏன்னா பத்தாம் இடம் தான் தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தோடு சுபகிரகம் பெற்றிருக்கக்கூடிய சுபத்துவமாக இருக்கக்கூடிய செவ்வாய் தொழில் ஸ்தானத்தோடு தொடர்பு கொண்டால் மட்டுமே அவர் மருத்துவராக முடியும். இல்லை என்றால் மருத்துவராக முடியாது. அதுதான் அந்த பரமார்த்த குருஜியுடைய விளக்கம். ஆனால் இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சந்திரன் கேதுவோடு இணைந்திருக்கிறார், சூட்சும வலுவில் இருக்கிறார். ஆனால் பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளவில்லை. சந்திரனுக்கு பத்தாம் இடத்திலோ அல்லது லக்னத்திற்கு பத்தாம் இடத்திலோ செவ்வாய் தொடர்பு கொள்ளவில்லை. ஏன்னா செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்கார். ஆனால் இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பெண் சனி தசையில் மருத்துவராயிருக்கிறார். சனியை செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்க்கிறார், குரு சமசப்தமமாக பார்க்கிறார். இந்த சனி தசை ஆரம்பத்தில் இவரிடம் ஜாதகம் பார்த்திருந்தால் என்ன சொல்வார்னா, உங்கள் ஜாதகத்தில் சனி சுபத்துவம் இல்லை, புதன் தான் சுபத்துவமாக இருக்கார். ஏன்னா புதன் வந்து குரு வீட்டில், குரு உச்சம் பெற்ற குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறார். அதனால் புதன் தான் ச அதிகமான சுபத்துவமாக இருப்பார். சனி வந்து பாப கிரகத்துடைய செவ்வாயுடைய பார்வையும் கிடைக்குது, அதனால் இவங்க என்ஜினியரிங் தான் படிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். சூரியன் வேறு பத்தாம் இடத்துல இருக்கார். ஸோ அப்படி சொல்லி உருட்டி இருப்பார்.
ஆனால் இங்கே பாரம்பரிய விதி அப்படிங்கிறது பொருந்தி வருது. நம்மளுடைய பாரம்பரிய விதிப்படி ஆறு எட்டு பன்னெண்டு லக்னம் பத்தாம் பாவகம் தொடர்பு கொள்ளும்போது அவர் மருத்துவராக முடியும். சூரியன், செவ்வாய், குரு ஆகிய கிரகங்கள் மருத்துவத்திற்கான கிரகங்கள். இங்கே பாருங்கள், பத்தாம் இடத்துலேயே சூரியன் இருக்கார். பன்னிரெண்டாம் இடத்துல மருத்துவ கிரகமான செவ்வாய் இருக்கார். அதுக்கு அடுத்தது சூரியன் குரு லக்னத்திலேயே ஆறாம் பாவாதிபதியாக உச்சம் பெற்றிருக்கிறார். ஸோ இதெல்லாம் மருத்துவத்திற்கான காரக கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், பிளேஸ்மெண்ட். சரி, ஆறு கூடையவர் ஆறு எட்டு பன்னெண்டு ஒன்று பத்து தொடர்பு அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆறாம் பாவாதிபதி குரு லக்னத்தில் இருக்கார். அஷ்டமாதிபதி சனி சமசப்தமமாக அந்த குருவை பார்க்குறார். பத்தாம் பாவக அதிபதியும் எட்டாம் பாவக அதிபதியும் அந்த பார்வை இருக்குது, செவ்வாயுடைய பார்வை. பத்துக்குடைய செவ்வாய் பனிரெண்டாம் இடத்துல லக்னாதிபதியோடு சேர்ந்திருக்கார். பத்துக்குடைய செவ்வாய் லக்னாதிபதி சந்திரன் எட் பனிரெண்டாம் இடத்துல சேர்க்கை. அஷ்டமாதிபதி சனியை பனிரெண்டாம் இடத்திலிருந்து பத்துக்குடைய செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்க்கிறார். ஸோ இந்த இடத்துல ஆறு எட்டு பனிரெண்டு தொடர்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. சனி தசையில் இந்த பெண்மணி மருத்துவராக உயர்கல்வியை முடித்து தற்போது வேலையில் சேர்ந்திருக்கிறார். ஸோ இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும், முதலில் பாபத்துவம் பிறகு சுபத்துவம்லாம் இங்கே வேலை செய்யலை. செவ்வாயுடைய பார்வை சனிக்கு இருந்தால் கூட, குருவினுடைய பார்வை சனிக்கு இருந்தாலும் கூட, சனி தசையில் இவர் மருத்துவராக பயின்றிருக்கிறார். எந்த கஷ்டமும் இல்லை, ரொம்ப பிரில்லியண்ட்டான பொண்ணு. ஸோ அதனால் வந்து முதலில் பாபத்துவம் பிறகு சுபத்துவம்லாம் இங்கே எடுபடலை. அந்த உருட்டெல்லாம் சும்மா உருட்ட வண்டி தான் யூடியூப்பில் வந்து. அதனால் இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் நண்பர்களே, இது போன்ற போலி ஜோதிடர்களை சுபத்துவம் அபத்துவம் சூட்சும வலு என்றெல்லாம் பெணாத்தி கொண்டிருக்கக்கூடிய போலி ஜோதிடர்களை, அடிப்படையே படிக்காமல் உருட்டி கொண்டிருக்கக்கூடிய ஜோதிடர்களை தமிழக மக்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் தொடர்ச்சியாக இந்த மாதிரியான வீடியோவை நான் போடுறேன். இவங்க என்னுடைய கிளைண்ட்டு. ஸோ இவங்களுடைய ஜாதகத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.